ஹுசைன் வந்துட்டு தாய் மதத்துக்கு திரும்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர்களுடைய அரசியலுக்காக மணிமேகலை ஹுசைன் அவர்களுடைய அன்பையும் காதலையும் கொச்சைப்படுத்துகின்ற எச்சை புத்தியோட வந்துட்டு செயல்பட்டிருக்காங்க. பல முறை ரம்ஜான் நோன்பு ஒரு மணிமேகலையும் இருந்திருக்காங்க. அதை லவ் ஜிகாத்னு சொல்லி அந்த காதலை கொச்சைப்படுத்திய இந்த அயோக்கிய பொறுக்கி நாய்கள் தான் ஹுசைன் மணிமேகலைக்காக மாலை சபரிமலைக்கு மாலை போட்டுக்கிறதும், மணிமேகலை ஹுசைனுக்காக வந்துட்டு ரம்ஜான் நோன்பு இருப்பது அவர்களுடைய அன்பின் வெளிப்பாடு. ரம்ஜானுக்கு மணிமேகலை நோன்பு இருந்தா அதை லவ் ஜிகாத்துன்னு சொல்றாங்க. இப்ப ஹுசைன் மாலை போட்டா லவ் குருஷேத்ரான்னு சொல்றாங்க. உங்களுடைய மத அரசியலுக்காக தனிப்பட்டவருடைய வாழ்க்கையில ஏன்டா விளையாடுறீங்க? மானங்கெட்ட சங்கி நாய்களா. எல்லா மதமுமே என்ன பொறுத்தவரை கடவுளுக்கு எதிரானவை. மதங்கள்ல இருந்துட்டு எவன் விடுதலை அடைகிறானோ. Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, சங்கிகளுடைய உலகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலே வந்துட்டு ரொம்ப வேறுபட்டு இருக்கு. அவனுங்க வந்து எதையுமே மதத்தோட தொடர்பு படுத்தி பார்க்கக்கூடிய அற்ப புத்தி உள்ள நபர்களாக தான் இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே மதம் மட்டுமே அவனுங்களுக்கு வந்து பெரிதாக தெரியக்கூடிய அயோக்கிய நாய்களாக இருப்பாங்க. சமீபத்தை சின்னத்திரை நடிகை மணிமேகலையுடைய கணவர் ஹுசைன் வந்து சபரிமலைக்கு மாலை அணிந்து இப்ப ஐயப்ப தரிசனம் பார்க்க போகிறார் அப்படின்னு இருக்கும் போது இந்த சங்கிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த வீடியோ வந்துட்டு இன்ஸ்டாகிராம்ல மணிமேகலை வந்து பதிவிட்டிருக்கிறாங்க. ஹுசைன் வந்துட்டு மாலை போட்டு இருக்கிறது. உடனடியாக இந்த சங்கிகள் வந்து ஹுசைன் வந்துட்டு தாய் மதத்துக்கு திரும்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமும் கூச்ச நாச்சமே இல்லாம அருவருப்பு தக்க வகையில வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர்களுடைய அரசியலுக்காக அவர்களுடைய மணிமேகலை ஹுசைன் அவர்களுடைய அன்பையும் காதலையும் கொச்சைப்படுத்துகின்ற எச்சை புத்தியோட வந்துட்டு செயல்பட்டிருக்காங்க. குறிப்பாக இந்த சரவணவேல் அப்படின்ற இந்த பதிவுல தான் பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஹுசைன் வந்து தாய் மதத்தை திரும்பிட்டார் அப்படின்ற மாதிரி அப்படியே புலகாகிய மாதிரி. ஆனா உண்மை என்ன அப்படின்னாக்கா இருவருமே காதல் திருமணம் செய்து கொண்டவங்க. ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னாக்கா மத மறுப்பு, அதாவது வந்து பாத்தீங்கன்னா இது மத கலப்ப திருமணம் கூட இல்ல, மத மறுப்பு திருமணமா அவங்க ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா காதலித்தார்கள். இப்ப வீட்லயே சம்மதம் தெரிவிக்கல. உடனே பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அவருடைய காதல் வாழ்க்கையை தொடங்கி திருமணம் செய்து கொண்டு அவர் சந்தோஷமா வெற்றிகரமா அவரோட பயணம் தொடங்கியவர். இப்பொழுது உறவுகள் அவர்களிடம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு சந்தோஷமான செய்தி இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா திரும்பவும் இதுல ஏதாவது ஒரு குழப்பத்தை உண்டாக்கணும் இல்லையா, அதுக்கான வேலையை தான் இந்த மாதிரி சங்கி, அதாவது நீ எந்த குடும்பம் நிம்மதியா ஒற்றுமையா இருக்கக்கூடாது, சங்கிகள் உறுதியா இருப்பாங்க. அந்த மாதிரிதான் பார்த்து இதுலயும் ஒரு குழப்பத்தை உண்டாக்கலாம் அப்படின்னு நினைக்கிறானு என்னமோ தெரியல. இது சாதாரணமா ஒருவருடைய ஒருவர் அவருடைய வழிபாட்டு தன்மையை வந்து ஒருவருக்கு ஒருவர் அதை புரிந்து கொண்டு செயல்படுத்துகின்ற ஒரு விஷயம். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா மத மறுப்பு திருமணங்களை பெரும்பாலுமே வந்துட்டு கணவன் மனைவி ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி சேர்ந்து கொள்ளுங்க. ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா அவரவரோட முக்கிய பண்டிகைகளுக்கு மாற்றி மாற்றி இது போன்ற விஷயங்களை வந்து செய்து கொள்வது அது அவர்களுடைய அன்பின் வெளிப்பாடாகவே கூட அதை வந்துட்டு எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா ஏன் இதே மணிமேகலை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹுசைன் அவர்கள் ரம்ஜான் நோன்பு இருக்கும் போது பல முறை ரம்ஜான் நோன்பு ஒரு மணிமேகலையும் இருந்திருக்காங்க.
ஹுசைனை விட கடுமையாக அந்த ரம்ஜான் நோன்பை வந்து கடைபிடித்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஹுசைனே வந்துட்டு பல இடங்கள்ல வந்து சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு கொள்ள மணிமேகலை அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ரம்ஜான் நோன்பு இருந்திருக்கிறாங்க, மிலாது நபி நிகழ்ச்சிகள்லாம் கலந்து கொண்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த காலகட்டம் அந்த புகைப்படங்கள் வரும்போது இதே சங்கிகள் என்ன சொன்னா இதை லவ் ஜிகாத், இதையெல்லாம் முறையிலே கிள்ளி என்ன ஹுசைன் வந்து பாத்தீங்கன்னாக்கா மணிமேகலையை வந்துட்டு மதம் மாத்திட்டாங்க. அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ரம்ஜான் நோம்பின் சமயத்தை பாத்தீங்கன்னாக்கா மாலை நேரத்தை இது வந்து கோயிலுக்கு போற இந்த மாதிரி வேலைகளும் நடந்துதான் இருக்கு. அவங்க ஒருவருக்கு ஒருவர் அந்த வழிபாட்டு உரிமையை மதித்து நடந்து அன்போட அன்பின் மிகுதியில மதித்து நடந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த மாதிரி அதை லவ் ஜிகாத்துன்னு சொல்லி அந்த காதலை கொச்சைப்படுத்திய இந்த அயோக்கிய பொறுக்கி நாய்கள் தான் இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹுசைன் அவர்கள் வந்துட்டு மாலை போட்டு தாய் மதத்தை திரும்பிட்டாருன்னு சொல்லிட்டு புலகாயுத படம். இவனுக்கு சாணி மொழி எதுல கழுவனாலுமே இதுக்கு இவனுக்கு சிந்தனை நல்ல புத்தியே வராதா அப்படின்ற மாதிரிதான் நமக்கே வந்துட்டு அவ்வளவு எரிச்சலும் கோபமும் வருது இந்த மாதிரி பதிவுகளை பார்க்கும்போது. உண்மையிலே சொன்னா ஹுசைன் மணிமேகலைக்காக மாலை சபரிமலைக்கு மாலை போட்டுக்கிறதும் மணிமேகலை ஹுசைனுக்காக வந்துட்டு ரம்ஜான் நோன்பு இருப்பது அவர்களுடைய அன்பின் வெளிப்பாடு, அவர்களுடைய அன்பின் மிகுதியினுடைய வெளிப்பாடு. இதை தங்களுடைய அற்பத்தனமான அரசியலுக்கு சங்கிகள் பயன்படுத்துறது உண்மையிலே அருவருக்கத்தக்க ஒரு விஷயம் தான். இவனுங்க இப்படி சொன்ன உடனே, இவனுங்க இந்த பதிவை போட்டு சொன்ன உடனே பாத்தீங்கன்னாக்க இன்னைக்கு காலையில அந்த ஃப்ரெண்டு என்னுடைய சொந்த ஊர்ல இருக்கக்கூடிய என்னுடைய பள்ளிக்கால நண்பன்கிட்ட பேசும்போது வந்துட்டு அவன்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்குடா அப்படின்னு பேசும்போது வந்துட்டு அவன் வந்துட்டு என்ன சொன்னாக்கா, டேய் நீங்க எப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, இங்க எங்க ஆளுங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா, அதான் என்னுடைய பள்ளிக்கால இஸ்லாமிய நண்பர் சொல்ற, இங்க எங்க ஆளுங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த லவ் குருஷேத்ரா அப்படின்னு பேரை வச்சுக்கிட்டு அவங்க ஒரு பக்கம் அலும்பல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னத்த பண்றதுன்னே தெரியல. இது ரெண்டு பேர்த்தோட தனிப்பட்ட வாழ்க்கை, ரெண்டு பேருமே அன்பின் மிகுதியில வந்துட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை வந்துட்டு வரவேற்று ஏற்றுக்கொள்ள வேண்டியதுன்னு தவிர இதை போயிட்டு ஏன் வந்துட்டு இப்படி மதத்தை வந்துட்டு அரசியலாக்கி அதை வந்து கடவுளையும் மதத்தையும் அரசியலாக்கி இவனுக்கு வந்து சித்திரவதை பண்றாங்க அப்படின்ற மாதிரி அந்த என்னுடைய பள்ளிக்கால இஸ்லாமிய நண்பனும் ரொம்ப வேதனைப்பட்டு பேசிட்டு இருந்தவங்க. நமக்கு அதான் புரியல. ரம்ஜானுக்கு மணிமேகலை நோன்பு இருந்தா அதை லவ் ஜிகாத்துன்னு சொல்றாங்க. இப்ப ஹுசைன் மாலை போட்டா லவ் குருஷேத்ரான்னு சொல்றாங்க. என்ன விதமான அரசியலை நாம வந்து முன்னெடுத்துட்டு இருக்கோம்? ரெண்டு பேருமே அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில செய்யக்கூடிய விஷயங்களை கூட மத அரசியல் பூசி அதுல குளிர் காய்வதில் என்ன விதமான லாபம் இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து கேள்விகளை எழும்புது. அவர்களுடைய காதலுடைய இன்னொரு விதமான வெளிப்பாடா இதை வந்து பார்த்துக்கிட்டு நமக்கு அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா சபரிமலைக்கு வருஷ வருஷம் எத்தனையோ இஸ்லாமியர் மத நல்லிணக்கத்துக்காக மாலை போட்டு கொண்டு போகக்கூடியவர்கள் இருக்காங்க, எத்தனையோ கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. நாகூர் தர்காவுக்கு போகாத இந்துக்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க சொல்ல முடியுங்களா?
எத்தனை பேர்த்துடைய குழந்தைகள் ரொம்ப உடம்பு சரியில்லைனாக்கா பள்ளிவாசலுக்கு தான் தூக்கிட்டு போய் பாடம் போடத்தை கூட்டிட்டு போவாங்க. இதெல்லாம் நடந்தது எல்லா இந்துக்கள் குடும்பங்கள்லயும். குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை பள்ளிவாசல் தூக்கிட்டு போகாத எத்தனை இந்துக்கள் இருக்கிறாங்க. நாகூர் தர்காவுக்கும் பக்கத்துல இருக்க தர்காக்களுக்கும் போய் தங்களுடைய பிரச்சனைக்காக பிரார்த்தனை செய்ய எத்தனையோ இந்துக்கள் இருக்கதானே செய்யறாங்க. எத்தனையோ வந்துட்டு இஸ்லாமியர்கள் இந்துக்களுடைய பணி, எங்க ஊரு ராசிபுரம் பக்கத்துல குருசாப்பாளையன்ற ஊர்ல இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு இஸ்லாமியர்கள் கொடுக்கின்ற அந்த சீரை வைத்து கொண்டு அந்த முருகன் பண்டிகையை கொண்டாடப்படும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு மத நல்லிணக்கத்தோட இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு எத்தனையோ கிறிஸ்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐயப்ப மலைக்கு மாலை போடுவாங்க. அத்தனை அம்மன் பாடுகளை பாடி அம்மா எல்லா ஈஸ்வரி வந்து பாத்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க ஒரு கிறிஸ்தவர் தானே. இத்தனை விஷயங்கள் இருக்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுடைய மத அரசியலுக்காக தனிப்பட்டவருடைய வாழ்க்கையில ஏன்டா விளையாடுறீங்க, மானங்கெட்ட சங்கி நாய்களான்னு சொல்றதை நம்ம கேட்க தோணுது. இது போன்ற சில சங்கிகளுடைய எச்சை அரசு, அது எந்த சங்கிகளா இருந்தாலும் சரி, காவி சங்கிகளா இருந்தாலும் சரி, பச்சை சங்கிகளா இருந்தாலும் சரி, மத அரசியலை தூக்கி குப்பையில போடுங்க. உங்களுக்கு உண்மையிலே கடவுள் நம்பிக்கை இருந்ததுனாக்கா மதம் வந்துட்டு அது எந்த மதமா இருந்தாலும் சரி, எல்லா மதமுமே என்ன பொறுத்தவரை கடவுளுக்கு எதிரானவை. எல்லா மதமுமே மனிதனை கடவுளிடம் நெருங்க விடாம செய்யக்கூடியதா இருக்கிறது அப்படின்றதா என்னுடைய கருத்து. ஒருத்தன் கடவுளை அடையணும்னு நினைச்சானாக்கா அவன் மதங்கள்ல இருந்துட்டு எவன் விடுதலை அடைகிறானோ அவன் தான் கடவுளை அடைய முடியும் என்னுடைய கருத்தாகவே இருக்கும். இது போன்ற சில்லறை அரசியலை விட்டுட்டு ஆக்கப்பூர்வமான அரசியலை தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியம். தனிப்பட்ட நபர்களுடைய அன்பின் மிகுதியில் செய்யக்கூடிய இது போன்ற விஷயங்களை கூட அரசியலாக்கி, அது மத வெறுப்பு அரசியலாக்கி பரப்புகின்ற சில்லறை புத்தித்தனத்தை எல்லாம் இத்தோட நிறுத்திக் கொள்வதுதான் இந்த மக்களுக்கு உண்மையிலே நல்லதா இருக்கும். தொடர்ந்து இது போன்ற விஷயங்களை இந்த சங்கிகளுடைய செயல்கள் இன்னும் என்னென்னவாக போகுது அப்படின்ற குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?